Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கி நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறதுனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் நமக்கு தனுசு ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இன்றைய தினம் ஒரு நாள் தான் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதனால இன்றைய தினம் நீங்கள் சில முக்கியமான விஷயங்களை கவனிக்கும் போது உங்களுக்கு இன்றைய நாள் வந்து மிக அழகாக சங்கடம் இல்லாமல் இன்றைய தினத்தை வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். அதில் முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க மனதை வந்து அலைபாய விடக்கூடாதுங்க. உங்களது காரியங்கள் எதுவோ அது பத்தின சிந்தனை மட்டும்தான் உங்க மனதில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தது அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். இனம் புரியாத சில சிந்தனைகள் உங்க மனதில் ஏற்படுறதுனால குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படலாங்க. ஆனாலும் அதை நீங்கி விடுங்கிறதுனால நீங்க ஒரே விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே வந்து அதிகமான நேரத்தை நீங்க கடத்த வேண்டாம். உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை நீங்க முதல்ல முடிச்சிருங்க. குழப்பமான விஷயங்களை நீங்க பிறகு பார்த்துக்கலாம் என்று விட்டு விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும். நல்லா தூங்கி நல்லா எந்திரிக்கணுங்க. நேரம் மேலாண்மையோட நீங்க செயல்படுவது ரொம்ப முக்கியம். தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு எந்த வேலையும் செய்யக்கூடாது. மேலும் சாப்பாடு விஷயத்தில் கவனமா இருங்க. உங்க வீட்லயே ஆரோக்கியமான உணவுகளை சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையும். இது தவிர உடல் எடைக்கு மேல வந்து ஓவர் வெயிட்ல நீங்க தூக்காம இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உடலை வருத்திக்கக்கூடிய வகையில பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. உங்களுக்கு அலர்ஜி தரும் அப்படின்னு தெரிஞ்ச உணவுகளை நீங்க இன்றைய தினம் அவாய்ட் பண்றது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி உணவுகளை, அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை நீங்க மறந்து கூட எடுத்துக்கூடாதுங்க. முடிஞ்சா வீட்லயே ஆரோக்கியமா சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தர காத்திருக்கு. உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருடன் பழகும் போதும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. குறிப்பாக உங்க தந்தை வழியில நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லது. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் உங்களுக்கும் உங்க தந்தைக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, அனுசரித்து போங்க. எந்த விதமான வம்பு தும்புக்கும் போகாம நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு இன்று நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் திடீர்னு எதிர்பாராத வகையில சில செலவுகள் ஏற்படலாங்க. ஸோ அதுக்கு நீங்க ப்ரிப்பேரா இருக்கணும். ஏன்னா நீங்க கொஞ்சம் கையில வந்து பணத்தை வந்து சேமிப்புல இருந்தால் தான் நீங்க திடீர் செலவுல வந்து சமாளிக்க முடியுங்கிறத நீங்க மறந்துடக்கூடாதுங்க. இன்றைய தினம் மனதில் வந்து அமைதியோடு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக நீங்க அமைக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு இன்னைக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் போது நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு வந்து நடந்து கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது நல்லது. ஏன்னா நண்பர்கள் கூட அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு அவர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக நிறைய கிடைக்குங்க. உங்க கடமைகள் என்ன இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்ற முயற்சி செய்யும் போது அதுல சின்ன சின்ன பின்னடைகளை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கடமைகளை நிறைவேற்றுவதில் நீங்க கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதனால உங்களுக்கு உதவிகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு நண்பர்கள் தருவாங்க. இந்த தினம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் நீங்களே அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. வியாபாரத்துல இந்த தினம் உங்களுடைய அணுகுமுறை வந்து கனிவாக இருக்கணும். அப்பதான் வந்து நல்ல மாற்றத்தையும் உங்க வியாபாரத்துல உருவாக்கி கொள்ள முடியும். அதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். அதன் மூலமாக வியாபாரத்திலிருந்து கனிவை காட்டுவதன் மூலமாக நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. பயணங்கள் ஏதாவது நீங்க திட்டமிட்டு வச்சிருக்கீங்கன்னா அதுல சில மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோக பணியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குறிப்பாக பண பொறுப்புல இருக்கீங்க, கேஷியர் மாதிரி பண பொறுப்புல இருக்கீங்க எல்லாமே இன்னைக்கு கூடுதல் கவனமாக நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இருந்து அமைதியோடு செயல்படும் போது, பொறுமையோடு செயல்படும் போது நிறைய வெற்றிகள் கிடைக்குங்க. மேலும் இன்றைய தினம் முன்கோபம் அப்படின்ற விஷயத்தை நீங்க தவிர்த்தே ஆகணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க கோவப்படாம பொறுமையாக இருப்பது ரொம்ப முக்கியங்க. அப்படி கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க பெரிய அளவுக்கு நல்ல ஒரு காரிய வெற்றிகளை பெற முடியும். ஏன்னா இன்றைய தினம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நீங்க உருவாக்கி கொள்வதில் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. தியானம், யோகா, இறை வழிபாடுகள் போன்றவற்றின் மூலமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். முயற்சி செய்து பாருங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில அற்புதமான நாள்ங்க. இன்றைய தினம் உங்க மனம் கவர்ந்த காதலரின் அற்புதமான லவ் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. அபரிமிதமான லவ் இன்னைக்கு உங்களுக்கு பெருக்கெடுத்து ஓடக்கூடிய சிறந்த ஒரு நாள். காதல் மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில ரொமான்ஸ் உணர்வுகள் பொங்கி வழியக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால உங்க காதலரை நீங்கள் இன்றைய தினம் சந்தித்து கண்டிப்பாக நேரத்தை அதிகமாக அவருடன் செலவிடலாம். உங்களுக்கு ஏதாவது நீதிமன்றத்துல வழக்குகள் வந்து சாதகமாக மாறி உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களை ஏதாவது வந்து உங்களுக்கு கைக்கு வர வேண்டி இருந்தது அப்படின்னா, ஏதாவது ரீஃபண்ட் இது வரணும், நஷ்ட ஈடு இது வரணும் அப்படின்னா இன்னைக்கு அதுல நீங்க வெற்றியை பெற முடியுங்க. நீங்க வந்து பணத்தை இன்றைய தினம் நீங்க வந்து கைக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களால முடியுமா முடியாதா அப்படின்றத யோசிக்காம நீங்க யாருக்கும் வாக்குறுதிகள் அள்ளி வீசிடக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களை சுற்றிலுள்ள எல்லாருமே நீங்க நிறைய அவர்களுக்கு செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. மத்தவங்க உங்ககிட்ட நிறைய எதிர்பார்க்கும் போது நீங்க வந்து கொஞ்சம் சங்கடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ மத்தவங்க எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்கு உங்களால் முடிந்ததை நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு கஷ்டம் வரும்போது உங்க கண்ணீரை வந்து விசேஷமான சில நண்பர்கள்லாம் துடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்க மாலை நேரம் இனிமையாக இருக்குங்க. உங்க மாலை நேரத்துல வந்து விருந்தினர்கள் வந்து உங்க வீட்டுல ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும்.
எந்த ஒரு முக்கியமான உறவாக இருந்தாலும் சரிங்க, அவர்களுடன் பேசும்போது கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்து விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. ஏன்னா மற்றவங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களுக்கு அது மதிப்புமிக்க யோசனையாக மாறி உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் அதன் மூலமாக நடக்கலாங்க. அதனால நல்ல ஒரு யோசனைகள் உங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அதை நீங்க அசால்ட்டாக கவனிச்சுட்டு சரியாக கவனிக்காம விட்டுறக்கூடாதுங்க. கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொண்டு நீங்க முக்கியமானவர்களுடன் பேசுவது நல்லதுங்க. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் போது இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருப்பீங்க. குறிப்பாக திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்க வாழ்க்கை துணையின் அன்பு இன்னைக்கு உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கும் நண்பர்களே. அதனால உங்க வாழ்க்கை துணையின் அன்பு உங்களுக்கு கிடைக்கலங்கிற ஏக்கம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்க கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள், இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது நீங்கள் லைட் ப்ளூ கலரை இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நாம் தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதில் இனம் புரியாத சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதை நினைத்து நீங்கள் வந்து நேரத்தை வீணடிக்க வேண்டாம். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுங்கிறதுனால உங்க செலவுகளை முடிந்த அளவுக்கு நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு செலவுகள் செய்யாமல் அதை நாளைக்கு தள்ளி போறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் நீங்கிவிடும். அதனால நிதானித்து பொறுமையாக வேலை செய்யுங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் வழியில பழகும்போது, நெருக்கமான நண்பர்கள் வழியில பழகும்போது நீங்க ரொம்ப அனுசரித்து போகணுங்க. நீங்க பாட்டுக்கு ஏடா கூடமா எதுவும் செஞ்சிடக்கூடாது. உங்க மனதில் தோன்ற எல்லா வித விஷயத்தையும் நீங்க வந்து ட்ரை பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா நண்பர்கள் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் உதவி செய்வாங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க உடல் ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. சாப்பாடு விஷயத்துல வீட்லயே ஆரோக்கியமா சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு நல்லது. ஹோட்டல்ல சாப்பிட்றது தவிர்த்து விடுங்கள். உங்களது உடல் எடைக்கு மேல நீங்க ஓவர் வெயிட்ல தூக்காம இருக்கிறது நல்லதுங்க. மேலும் அதிக நேரம் கண் விழிக்காம இருக்கிறதும் நல்லது. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க கனிவான அணுகுமுறை இன்றைக்கு நல்ல வெற்றியில உங்களுக்கு வியாபார ரீதியாக கொண்டு வந்து சேர்க்கும். தந்தை வழியில சின்ன சின்ன மன வேறுபாடுகள் ஏற்பட்டாலும், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு அதெல்லாம் புதிதாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் கூட நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால பொறுமையாக இருங்க. சாந்தமாக இன்றைய தினம் நீங்க வந்து இருக்க வேண்டிய ஒரு நாள் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.